உச்சநீதிமன்ற நிபந்தனையின்படி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட செந்தில் பாலாஜி வருகை தந்தார் இது பற்றிய கூடுதல் தகவல்களை நேரலையில் வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் உள்ளார் சாமுவேல் இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க வணக்கம் இன்றைய தினம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இன்றைய தினம் முதல் நாள் க கையெழுத்தானது இட்டிருக்கிறார் குறிப்பாக கட கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருக்கும் பொழுது அவர் அதாவது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார் அப்பொழுது அவர் வேலைக்கு வைப்பதாக சொல்லி அஹ் ஒன்னு புள்ளி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் அதாவது பண செய்யப்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையிலும் தற்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கடந்த ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி அவரை கைது செய்திருந்தனர் இந்த நிலையில் அவர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு அவர் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் இதைத் தொடர்ந்து அவர் புழல் சிறையில் சரியாக பதினைந்து மாதங்களாக அவர் அதை அடைக்கப்பட்டிருந்த கூடிய நிலையில் இதுவரை பலமுறை ஜாமீனுக்காக அவர் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தும் அவரது மனுவானது அதாவது தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடிய அவர்கள் சரியாக எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் சிறைவாசம் இருந்த நிலையில் நேற்றைய தினம் அவருக்கு ஜாமீனானது வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பானது வெளியிட்டிருந்தது இதைத் தொடர்ந்து இந்த ஜாமீனை தொடர்ந்து அவர் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களிலும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையேப்பட வேண்டும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அதாவது நுங்கம்பாக்கத்தில் உள்ள துறை அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆஜராகி தனது கையொப்பார் வெள்ளி ஆகிய இரண்டு தினங்களிலும் அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி கையொப்பில் அதாவது காவல்துறையினரும் அதே போல திமுக நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஏராளமானோர் குவிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் அமைச்சர் செந்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்ற நிபந்தனையின்படி அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட்டார் இது பற்றிய முழுமையான விவரங்களுக்கு நன்றி சாமவல்